ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. இப்போ நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், Kerala லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. Any two or three show compulsory வெற்றி அடிச்சிடணும் நண்பா. போர்டு ஆல் போர்டு இல்லைன்னா ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸ் இல்லைன்னா போர்டு கம்பல்சரி வெற்றி அடிச்சிடணும் நண்பா. Any two or three number ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு மாசாக வெற்றி அடிச்சிடணும் நண்பா. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுகிட்டு இருக்கோம். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருக்குறேன், பாருங்க நண்பா. ஒரு மணி டியர் லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள், மூணு அஞ்சு. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், எட்டு அஞ்சு மூணு அஞ்சு மூணு ஒன்பது மூணு நாலு ஜீரோ மூணு ஜீரோ எட்டு. பாக்ஸ்க்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஒன்பது நாலு எட்டு அஞ்சு மூணு ஜீரோ எட்டு எட் மூணு எட்டு அஞ்சு நண்பா. மூணு அஞ்சு ஒன்பது ஜி மூணு ஜீரோ நாலு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள், ஏ போர்டு நாலு மூணு, பி போர்டு ஜீரோ எட்டு, சி போர்டு அஞ்சு ஒன்பது நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நம்ம சேனல் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுக்கிறோம். எனி ஒரு ஒன் டே இல்லை டூ டேஸ் தான் நண்பா நம்மளுக்கு வெற்றி எடுக்காமல் இருக்குது. இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு மெத்தடாக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும். நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வர அன்றைக்கி நம்ம ஃபுல்லாக ஃபுல்லாக ப்ளே பண்ணலாம் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வழி இருக்குது நண்பா. பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் நல்ல ஒரு மாச வெற்றி தான் நண்பா கொடுத்துருக்கு. இல்லை ஆல் போர்டு எனி டூ ஷோவில் ஆல் போர்டு அடிச்சிருக்கு. இல்லைன்னா ஏபிஎஸ்சி பிசி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உட்காருது நண்பா. அதாவது நம்மளுக்கு போர்டு மாதிரி உட்காருது. எப்படின்னா இப்போ அஞ்சு மூணுனா மூணு அஞ்சு அப்படி உட்காருது நண்பா. நம்மளுக்கு அப்படி தான் நண்பா மிஸ் ஆகிட்டு இருக்கு. இல்லைன்னா ஸ்ட்ராங்காகவே உட்காருது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிடுங்க. நம்ம நம் நம்பர்ஸை கம்மியாக கொடுக்குறதுனால நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கிற நண்பர்கள் இப்போ எட்டு அஞ்சுனா அஞ்சு எட்டு அப்படி மாற்றி வைக்கலாம் நண்பா. அதுக்கும் ஸ்ட்ராங்காக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். போர்டு வைஸாக நம்மளுக்கு மாறுது நண்பா. டியர் லாட்டரியை பொறுத்த அளவுக்கு பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன், பார்ப்போம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள், ஆல் போர்டு எட்டு அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு மூணு எட்டு எட்டு அஞ்சு ஜீரோ மூணு மூணு ஏழு அஞ்சு நாலு எட்டு ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், ஜீரோ ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்று ஆறு ஜீரோ ஒன்று ஜீரோ அஞ்சு அஞ்சு ஒன்று ஜீரோ மூணு அஞ்சு மூணு அஞ்சு ஏழு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஜீரோ அஞ்சு, பி போர்டு ஒன்று ஆறு, சி போர்டு அஞ்சு ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா இது வந்து பவர்லேயும் வரும், டேரெக்டாக வரும். நான் வந்து டேரெக்டாக கொடுத்துருக்கேன் நண்பா. உங்களுக்கு பவரில் வந்தாலும் நீங்கள் அப்படி தைரியமாக ப்ளே பண்ணிடலாம் நண்பா. நண்பா Kerala lottery பொறுத்தளவுக்கு நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன், பார்ப்போம் நண்பா. இதில் உங்கள் கணிப்பு இருந்தால் மட்டுமே பாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்க நண்பா. எனக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் வந்தால் நீங்கள் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. உங்கள் கணிப்பில் ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள், ஆல் போர்டு ரெண்டு நாலு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ரெண்டு நாலு ஏழு நாலு ரெண்டு எட்டு ரெண்டு மூணு ஏழு மூணு ஏழு எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏழு ஜீரோ நாலு ரெண்டு ஒன்பது மூணு எட்டு அஞ்சு ஒன்பது எட்டு ஜீரோ நாலு நாலு ஒன்று ஜீரோ அஞ்சு ஒன்று ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது, பார்க்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு ஏழு எட்டு, பி போர்டு அஞ்சு ஜீரோ, சி போர்டு ஒன்பது நாலு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. எட்டு மணி டிஎல் ஆர்டிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு ஆறு மூணு, ஏபிஎஸ்சிபிசி ஆறு மூணு ஒன்று மூணு ஆறு எட்டு மூணு எட்டு மூணு ரெண்டு ஒன்று எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு ஜீரோ எட்டு ரெண்டு ஏழு எட்டு ரெண்டு எட்டு அஞ்சு ரெண்டு மூணு எட்டு ரெண்டு மூணு ஜீரோ நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு மூணு, பி போர்டு ஏழு எட்டு, சி போர்டு எட்டு ஜீரோ நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். Any or two two show இல்லைனா த்ரீ ஷோ கம்பல்சரி நம்மளுக்கு ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லைன்னா பாக்ஸு கம்பல்சரி நம்மளுக்கு மாஸ் ஆகும் நண்பா. ப்ளே பண்ணுற ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் ஆல் போர்டையும் போர்டையும் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு ஆல் போர்டெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும்ன்ட்டு இருக்குது. உங்கள் கணிப்பில் என்ன இருக்குதோ அதை ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு நம்பர் தந்துட்டு இருக்கோம். அதில் ஸ்ட்ராங்காகவும் உட்காருது. நேற்று நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ஆறு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு வைஸாக தான் நண்பா மாறி இருக்கும். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ஆறு எட்டு மணி ஷோவுக்கு ரெண்டு எட்டு நம்மளுக்கு பாருங்கள் போர்டு மாதிரி தான் நண்பா உட்காந்துருக்கு. அதே மாதிரி ஒன்று ஒன்று ஒன்பது ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக ஒன்று உட்காந்துருச்சு நண்பா. இதில் நம்மளுக்கு அஞ்சு ஏழு நாலு வச்சுருக்கோங்க. இதில் அப்படியே போர்டு மாறி இருக்கும் நண்பா. நாலு ஏழு அப்படியே போர்டு மாறி இருக்கும். இதில் நம் இதில் நம்மளுக்கு இந்த ஒரு மணிக்கு மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு எதுவுமே உட்காரல. எல்லாம் நம்ம பவர்லேயும் வைக்கல, டேரெக்டாக வைக்கல. நம்மளுக்கு ஒரு மணி மட்டும்தான் நம்ம நம்மளுக்கு போர்டு மாறி கூட உட்காரல. இல்லை இல்லைன்னாச்சு நல்ல ஒரு மாதிரி வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு எட்டு ஆறு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டு ஆறு ஆறு எட்டு நண்பா. ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்திருக்கேன். இப்படி தான் நண்பா அஞ்சு மெத்தட் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க. உங்கள் வெற்றி தான் எனக்கு வெற்றி. தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா.